அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உம்முடன் இருக்கும் தாய் தந்தை ஆகிய இருவருமோ இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்துவிட்டால் அவ்விருவரை நோக்கி சீ என கூறாதீர், அவ்விருவரையும் விரட்டாதீர், மரியாதையான சொல்லையே அவ்விருவரிடமும் கூறுவீராக. திருக்குர்ஆன் பனு இஸ்ராயில் 17வது அத்தியாயம் 25வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முதியோர் இல்லங்கள் பெருகுவதற்குரிய முக்கிய காரணம் பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை அரவணைப்பதில்லை என்பதுதான். அதற்குரிய கண்டனமாக இவ்வசனம் பேசுகிறது. பெற்றோர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக முதுமை அடைந்து தங்களுடைய தேவைகளை தாங்களே நிறைவேற்றிக் கொள்வதற்கு கூட சிரமப்படக்கூடிய பெற்றோர்களிடம் மிக மரியாதையாக நடக்க வேண்டும். அவர்களை நோக்கி பேசக்கூடிய வார்த்தைகள் கூட நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்ற அளவிற்கு அல்லாஹ் உபதேசம் செய்கின்றான். அன்பானவர்களே, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் போன்ற வணக்கங்கள் எப்படி அல்லாஹுடைய கட்டளைகள் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கின்றோமோ அதுபோன்றே பெற்றோர்களிடம் நல்ல விதமாக நடக்க வேண்டும் என்பதும் ஓர் இறை கட்டளை என்பதை இவ்வசனத்திலிருந்து அறிந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.